Pastor, praise Lord pastor. நான் எழுந்து நடந்துட்டேன் பாஸ்டர். ஆனால் இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு போகல, என்ன ஏதுன்னு பார்க்க போகல. ஜெபம் பண்ணிக்கோங்க பாஸ்டர், நாளைக்கு போகலான் இருக்கேன். எனக்கு இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நடக்க முடியுது. ஜெபம் பண்ணிக்கோங்க பாஸ்டர். நான் கர்த்தர் மட்டுமா படுத்து கிடந்த என்னைய எழும்பி நடக்க செஞ்சார். தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணியிருக்கீங்க, அதற்காக நன்றி பாஸ்டர். சாட்டர்டே கூட என்னால் ப்ரேயர் ஆன்லைனில் பார்க்க முடியலை, நெட்டில் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா முடிஞ்சதுனால பிளெஸ்ஸிங்காக ஆண்டவர் கொடுத்த எல்லா வாக்குத்தத்த வசனங்களையும் எழுதிக்கிட்டே இருந்தேன். இதோட இது இருந்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி எந்திரிச்சா ஆண்டவருக்காக எந்திரிக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எழுதிட்டு இருந்தேன். மறுநாள் காலையில் அந்த மெசேஜ் நான் கேட்டேன். கேட்கும்போது எனக்கு ஒரு பலன் உண்டானுச்சு. அவ ஏசு இப்போ நீங்கள் பலவீனமாக இருந்தீங்கன்னா கூட ஆண்டவர் அந்த உங்களுக்கு சுகம் தராருன்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்க. அப்புறம் நம்மகிட்ட உள்ள அந்த வீக்னஸ்லாம் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நான் அழுதேன். ஏசப்பா, நான் எல்லாரோடையும் சமாதானமாக தான் இருக்கிறேன், ஆண்டவர் யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணி அழுதேன். அன்னைக்கு சாயங்காலமே நான் ஒரு 15 இயர்ஸாக சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே போகாமல் 3 இயர்ஸ் இப்போ போகிறதில்ல. அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி என்னை விசாரிச்சாங்க சாயங்காலம். அது எனக்கு ரொம்ப ஆறுதலாகவும் பலனாகவும் இருந்துச்சு.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் பரிதாபம் கொண்டார். தேவன் இஸ்ரவேலரின் மீறுதலுக்காய் அவர்களை அழிக்காமல் அவர்கள் மீது பரிதாபம் கொள்ள காரணம், இஸ்ரவேல் ஜனங்கள் நல்லவர்கள் என்பதினால் அல்ல, இவர்கள் பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு நல்லவர்கள் என்பதால், அதாவது தேவனை விசுவாசித்தவர்கள் என்பதால் நம்மீதும் பிதா இரக்கம் கொள்வதன் காரணம். பிரியமானவர்களே, நம்மீதும் பிதா இரக்கம் கொள்ளுவதன் காரணம் நாம் நல்லவர்கள் என்கிற கோட்பாடில் அல்ல. நம்முடைய பிதாவிற்கு முன்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூரண சர்க்குணராய் பிதாவுக்கு நேச குமாரனாய் இருந்ததினாலே அவருடைய பிள்ளைகளாய் நாம் ஆனதினாலே நம் மீது அவர் நேசமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறார்.
தேவன் பரிதாபம் கொண்டார். காரணம், தான் வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மீட்டு கொண்டது வீணாகிவிடக்கூடாது என்பதால் இன்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் ஒரு நாளும் வீணாகக்கூடாது, வீணாக முடியாது. காரணம், பிதா இயேசுவின் பலியில் திருப்தி அடைந்து விட்டார். அதனால் அவர் எந்நாளும் நம்மீது அன்புடையவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, அவர் வாக்குகளை அவர் ஒருபோதும் மீறியதே கிடையாது. தேவன் தந்த வாக்குகளை அவர் நிறைவேற்ற வல்லவர் உள்ளவர். தேவன் தந்த வாக்குகளை அவர் நிறைவேற்ற வல்லமையுள்ளவர். தேவன் நம்மீது அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர். நம்முடைய செயல்களால் அல்ல, தம்முடைய குமாரனின் கிரயத்தால், குமாரனுக்கு தந்த வாக்குத்தத்தங்களால். அப்படி என்றால் நம்முடைய கீழ்ப்படிதல், நம்முடைய மேன்மை, அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதே. அதனால்தான் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம், தேவனால் அன்பு கூறப்படுகிறோம். பிரியமானவர்களே, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று யோவான் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, அப்படி என்றால் தேவனுக்கு நேரடியாக நம்மீது அன்பு இல்லையா? இயேசு மரித்ததால் தான் தேவனுக்கு அன்பா என்றால், அவர் மரித்ததால் அன்பு என்பது ஒரு உண்மை என்றாலும் அவர் அன்பு கொண்டதால் தான் மரித்தார் என்பது இன்னொரு உண்மை. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, மனதொருக்கம் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, உயர்ந்தவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் அப்பா, உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலை இல்லை அப்பா. இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். என்னோடு இணைந்து அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்ட, உம்முடைய சத்தியத்தை கேட்ட, நீர் எவ்வளவா எங்களை நேசிக்கிறீர், உம்முடைய அன்பு என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில நீர் தொடுவீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகளை மூடிக்கொள்ளுவீராக. அளவில்லாத உம்முடைய அன்பு இந்த காலை வேளையில் அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேல் வெளிப்படட்டும் சுவாமி. உயர்ந்தவரே, மகா பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தமுள்ள தெய்வமே, அமராஜா இயேசுவே, எங்களுக்காக யாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்தவரே, தம்மை தாமே தாழ்த்தினவரே, அடிமையின் ரூபம் எடுத்தவரே, மனுஷ சாயலாய் மாறினவரே, மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவரே, சிலுவையின் மரண பரியந்தம் தம்மைத்தாம் தாழ்த்தினீர். ஆகவே என் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மை உயர்த்தினார். எங்கள் இரட்சகர், எங்கள் மீட்பர், எங்களை விடுதலையாக்கும் விடுதலை நாயகன், எங்கள் நம்பிக்கை நாயகன், எங்களை ஒருபோதும் கைவிடாதவர். நாங்கள் கெட்டுப்போவது உமக்கு விருப்பமல்ல. எங்களை மறுபடியும் உருவாக்க வந்த, மறுபடியும் மறுபடியும் எங்களை பிதாவின் சமூகத்தில் வந்து நிற்க கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி. நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டவர், நீதியை சரிகட்டும் என் ஆண்டவர் அப்பா. எல்லா துரைத்தனங்கள் மீதும் அதிகாரங்கள் மேலும் சிலுவையில் வெற்றி சிறந்தவர். உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலையும் இல்லை அப்பா. கர்த்தராகிய இயேசுவே தேவன் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும். காரணம், எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் என் இயேசுவின் நாமம். என்னை பலப்படுத்தும் என் அன்பு தெய்வமே, இந்த காலை வேளையில் உம்முடைய மகிமையை நீர் வெளிப்படுத்துவீராக. வல்லமையுள்ள தெய்வமே, எங்கள் மேல் அன்பு கூர்ந்தீரப்பா. எங்கள் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் நீர் உம்மையே ஒப்பு கொடுத்தீர். பிதாவுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பட்டீரப்பா. உம்முடைய அன்பை வெளிப்படுத்தினீர். பிதாவுடைய அன்பை எங்களுக்கு நீர் காண்பித்தீரே. அந்த கிருபைக்காக நன்றி. இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. இந்த நாளிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலும் என் கர்த்தருடைய கரம் வந்து இறங்கட்டும். தேவ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேளையில் ஆளுகை செய்யட்டும் அப்பா. உயர்ந்தவரே, உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து அற்புதங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. தாவீதின் திறவுகோல்களை உடையவர் நீர் ஒருவரே. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே, ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே, சர்வ சிருஷ்டிகர், சகலவற்றையும் சிருஷ்டித்து உண்டாக்கினவர், மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர், பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியான என் ஆண்டவராம் இயேசு, அல்பாவும் ஒமேகாவும் நீரே, ஆதியும் அந்தமுமானவரே, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நீரே முந்தினவர், நீரே பிந்தினவர், உயிருள்ளவர், 7 குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிறவர் அப்பா. மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர், மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவர். உம்மை போல் ஒரு தேவன் இல்லை அப்பா, உம்மை போல் ஒரு கண்மலையும் இல்லை. நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் அப்பா உம்முடைய கரம் ராஜா உம்முடைய பிள்ளைகளை தொடுவதற்காக நன்றி. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த அதிகாலை வேளையில் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கட்டும். என்னென்ன வேதனையோடும் துக்கத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் ராஜா அந்த அதிகாலை வேளையில் அப்பா, இந்த இயேசு அற்புதம் செய்ய மாட்டாரா, இந்த இயேசு என்னை விடுதலையாக்க மாட்டாரா என்று சொல்லி ஏங்கி நிற்கிற ஒவ்வொருவரையும் என் கர்த்தருடைய கரம் தொடட்டும் அப்பா. இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக மாறட்டும். வல்லமை வெளிப்படட்டும். சமாதானத்தின் தேவன் குடும்பங்களிலே சமாதானம் உண்டாகட்டும். இது கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தர் நீர் தொடுவீராக. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மகிமையான காரியங்களை என் தேவன் நீர் செய்வீரப்பா. திக்கற்றவர்களை, அனாதைகளை, விதவைகளை விசாரிக்கிறவர் நீரே விசாரிப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுக்கிற ஒரு நல்ல நாளாக இருக்கட்டும் அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கும் என் ஆண்டவர். கைவிட தெரியாதவர் அப்பா நீர். உடைந்த பாத்திரங்களை மீண்டும் உருவாக்குகிறவர், உன்னதரே மறுபடியும் தேற்றுகிறவர், மீண்டும் கட்டுகிறவர். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி. ஒவ்வொரு மேலும் இப்பொழுதே தேவ பிரசன்னம் இறங்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய அசைவாடுதல் ஒவ்வொருடைய வீடுகளுக்குள்ளும், இதை கேட்கிற ஒவ்வொருடைய சரீரத்துக்குள்ளும் அந்த பிரசன்னம் மகிமையும் இறங்கட்டும். விடுதலை உண்டாகட்டும். சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகளும் பலவீனங்களும் நீங்கி போகட்டும். பிசாசின் பிடியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும். மரண போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை. கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும். ஹல்லேலூயா. பில்லி சூனியங்கள், மந்திர தந்திரங்கள், மாந்திரிகள் எல்லாம் செயலற்று போக கடவுது. நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய கரம் இப்பொழுதே தொடட்டும் அப்பா. எஸ் டாடி. ஆமா ராஜா, நீர் உலகத்தை மீட்க வந்தவர், ரட்சிக்க வந்தவர். நீர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி இந்த பூமிக்கு நீர் வரவில்லையாம். அவரோ உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தம்முடைய குமாரனை அந்த பிதா அனுப்பவில்லையாம். உலகத்தில் அவர் அனுப்புவதற்கு காரணம் உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே. எஸ் டாடி. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடுகிற எந்த சத்துருக்களும் இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட்டு போகட்டும். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினது போல அமராஜா சரீரத்தில் ஒரு உயிர் மூச்சு உண்டாகட்டும். ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் இந்த காலை வேளையில் உடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா.
என் தேவன் மகிமையானவைகளை நீர் செய்வீர். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளை ஆசீர்வாதம் உள்ள நாளாக நீர் மாற்றி தருவீராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் கர்த்தருடைய கரம் அமரட்டும். மகிமையான காரியங்களை செய்வீராக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானமும் சந்தோஷம் நிறைவு உண்டாகட்டும். இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிறவர் அம்மா ராஜா இயேசுவே. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் வாய்க்காலை வெட்டுங்கள் என்று சொன்னவர், அவைகளை தண்ணீரால் நிரப்புவேன். பார்ப்பதற்கு சூழ்நிலைகள் ஏற்றபடி இல்லை என்று சொன்னாலும் என் தேவன் ஏற்ற வேளையில் அற்புதங்களை செய்கிறவர். அற்புதத்தின் கரம் இந்த வேளையில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். அதிசயத்தை என் ஆண்டவராக இயேசு நீர் காணப்படுவீராக. உம்முடைய அளவில்லாத கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்படட்டும் அப்பா. நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய செட்டைகளின் கீழ் நான் தருகிறேன், மூடி மறைத்துக் கொள்ளுவீராக. பாதுகாப்பு உம்முடைய பாதுகாக்கும் அரண் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுதே சூழ்ந்து கொள்ளட்டும். அன்புள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அநேகர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. பிரியமானவர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். பிரியமானவர்களே, ஆக அது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏனென்றால் அநேகர் வந்து என்னிடத்துல நாங்கள் வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யூடியூப் சொல்லுது உங்களுடைய சேனலை அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லுது. ஆக பிரியமானவர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.